செல்ல மழையும் சின்ன இடியும். அழுக்கு பிடித்த அந்த வணிக வளாகத்தின் முதல் மாடியில் இருந்தது கூரியர் அலுவலகம். நெடுஞ்சாலையை நான்கு வழிச்சாலையாக்குகிறேன் என்ற சாலையின் இரு மருங்கிலும் இருந்த கடைக்காரர்களின் ஆக்கிரமிப்புகளை அகற்றியதால் வளாகத்தின் மேல் தளத்திற்கு போவதற்காக இருந்த மாடிப்படிகளை புல்டோசர் மென்று துப்பிவிட்டது. முதல் தளத்தில் இருக்கும் எட்டு குட்டி கடைகளுக்கும் செல்வதற்கு தற்காலிகமாக ஒரு இரும்பு சுழல் படியை அமைத்திருந்தார்கள். நிதானமாக பார்த்து ஏற வேண்டும், அதைவிட எச்சரிக்கையாக இறங்க வேண்டும். அதில் பத்திரமாக ஏறி இறங்க ஒரு சர்க்கஸ்காரனின் லாவகமும் கவனமும் தேவைப்பட்டது. சாலையின் இரு மருங்கிலும் சோலையாய் விரிந்து படர்ந்து எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக லட்சக்கணக்கான மக்களுக்கு உயிர் காற்றும் நிழலும் ஆண்டுக்கு இரண்டு முறை டன் கணக்கில் புளியும் தந்த மரங்களும் ஒரே நாளில் மாயமாகின. இத்தனை காலமாக சாலையின் இருமருங்கிலும் இருந்த ஏராளமான இளநீர் கடைகள், நுங்கு தர்பூசணி கடைகள், சர்பத் வண்டிகள், பூக்கடைகள், பழ வண்டிகள், இட்லி கடைகள், பானிபூரி காளான் கடைகள் எல்லாமே காணாமல் போயின. மனிதர்களுக்கு மட்டுமல்லாத ஆயிரக்கணக்கான பறவைகளின் வாழ்விடமாகவும் இருந்த அத்தனை புளிய மரங்களையும் கூட்டமாக மனித குரங்குகள் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு கிளைகளையெல்லாம் அறுத்து அறுத்து கீழே தள்ளின. கிளைகளை இழந்த மொட்டையாக நின்ற அடி மரங்களை பெரும் பசி கொண்ட ராட்சச டைனோசர்கள் போன்ற பிரம்மாண்டமான புல்டோசர்கள் சில மணி நேரங்கள் வேரோடு பறித்து பறித்து வீசி சாய்த்து கொண்டிருந்தன. கீழே விழுந்த மரக்கிளைகளை மனித கும்பல் ஒன்று மின்சார ரம்பங்களில் ரர்ரம் ரர்ரம் என அறுத்து தள்ளி கொண்டிருந்தன. ஒரு கிரேன் அதையெல்லாம் வரிசையாக நிற்கும் லாரிகளில் நிரப்பியது. அந்த பகுதியே ஒரு பெரிய போர்க்களம் போலவும் குறுக்கும் மறுக்குமாக துண்டு துண்டாக கிடக்கும் புளிய மரத்தின் கிளைகள் எல்லாம் களத்தில் செத்து வீழ்ந்து கிடக்கும் வீரர்கள் போலவும் காட்சியளித்தது. பார்க்கும்போது மனதை என்னவோ செய்தது. எப்படியோ தட்டு தடுமாறி இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு நிதானமாக படியேறி மேலே சென்றேன். சில புத்தகங்கள் அனுப்ப வேண்டும். மிக பிரபலமான பெயர் கொண்ட கூரியர் நிறுவனம் தான் என்றாலும் ஒரு பத்துக்கு எட்டு கட்டிடத்தில் தான் இயங்கியது. ஒரு மேசை நாற்காலி, பில் போட ஒரு கம்ப்யூட்டரும் பிரிண்டரும், எதிரில் இன்னொரு பிளாஸ்டிக் நாற்காலி, அதில் வாடிக்கையாளர்கள். மதியம் ஒன்றரை மணி. நிழல் தந்த மரங்களை எல்லாம் நிர்தாட்சண்யமாக வெறி கொண்டு வெட்டி வெட்டி அழித்ததனால் அந்த அறையே அடுமனையின் அடுப்பு போல அனலடித்தது. கூரியர் பெண்ணின் மேசையின் ஒரு ஓரத்தில் திறந்து கிடக்கின்ற ஒரு பிளாஸ்டிக் டப்பா, அதில் கஞ்சலும் பழைய சோறும் பாதி கடித்த ஒரு பச்சை மிளகாயும். மேசைக்கு முன்பக்கமாக நின்று கொண்டிருந்த நடுத்தர வயது மனிதர் அடுப்பில் விழுந்த காஞ்ச மிளகாய் என புரிந்து கொண்டிருந்தார்.
என்கிட்ட ஒரு நூறு ரூபாயும் ஒரு ஐம்பது ரூபாயும் தான் இருக்கு. இப்போ என்ன செய்ய சொல்ற? சார், உங்க பில்லு நூத்தி அஞ்சு ரூபாய், நாற்பத்தஞ்சு ரூபாய் சில்லறைக்கு நான் எங்க சார் போவேன்? அது எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. காலையிலேருந்து புக்கிங் பண்ணிட்டு இருக்க உங்ககிட்ட நிஜமாவே கா சில்லறை இல்லையா? சார், வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்காம நான் என்ன சார் பண்ண போறேன்? இங்க கீழே மரமெல்லாம் வெட்டி கிடக்கு இங்க கீழே மரமெல்லாம் வெட்டி கிடக்கிறதுனால காலையிலேருந்து கஸ்டமர் யாருமே வரல சார். நீங்க தான் சார் மூணாவது கஸ்டமர். அதுக்கு நான் பொறுப்பில்லை, நீ தான் சில்லறை வச்சுக்கணும். இல்லைன்னா உன்னோட பில்லு நூத்தி அஞ்சு ரூபா ஆகுது, மீதி நாற்பத்தஞ்சு கொடுக்க என்கிட்ட சில்லறை இல்லைன்னு முதல்லயே நீ சொல்லி இருக்கணும். சார், உங்க டீட்டெயிலை முழுக்க அடிச்சாதான் சார் பில்லு வரும். அப்புறம் எப்படி சார் நான் முதல்லயே சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட சில்லறை இருக்காது என்பது எப்படி சார் எனக்கு தெரியும்? அன்னன்னைக்கு ஆகிற கலெக்ஷனை சாயந்தரம் எட்டு மணிக்கு பைசா பாக்கி இல்லாம கட்டிடணும். இங்க பெட்டி கேஷ்னு எதுவும் கொடுக்க மாட்டாங்க. தினமும் நூறு இரநூறு சில்லறை கொண்டு வந்து வச்சுக்க நான் எங்க சார் போவேன்? சரி, அப்போ ஒண்ணு பண்ணு, அந்த ஐம்பது ரூபாயை கொடு, அஞ்சு ரூபாயை நான் அடுத்த தடவை வரும்போது கொடுக்குறேன். சார், சாயந்தரம் நான் கணக்கு கொடுக்கும்போது சில்லறை இல்லைன்னு ஒரு ரூபாய் கம்மியா கொடுத்தா கூட கேஷியர் வாங்க மாட்டார் சார். உங்களை மாதிரி நாலு பேர் அஞ்சஞ்சு ரூபாய் நிறுத்தினா ஒரு நாளைக்கு இருபது முப்பதுன்னு துண்டு விழுந்தா நான் என்ன சார் பண்ணுவேன்? நான் வாங்குற சம்பளத்தை வெளியில சொன்னா கேவலம் சார். அந்த கல்லுள்ளி மங்கன் அதுக்கெல்லாம் துளி கூட அசையவில்லை. ஒண்ணு பண்ணு, பில்லை கேன்சல் பண்ணிடுமா, நான் வேற கூரியர்ல அனுப்பிக்கிறேன் என்று சொல்லி மேசை மேலிருந்த கவர்களை எடுக்கிறார். பில் போட்டு கிழிச்சிட்டேன் சார், இனி கேன்சல் பண்ணா என் மேல் என்கொயரி வரும் சார், ப்ளீஸ் சார் புரிஞ்சுக்கங்க சார். எதுவும் பேசாமல் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன்னா தாங்க முடியாம என் கைப்பை திறந்து நாற்பத்தஞ்சு ரூபா சில்லறை எடுத்து மேசையின் மேல் வைத்து அவருக்கு கொடுத்து விடுங்கம்மா என்றேன். ரொம்ப thanks sir என்று என்னிடம் சொல்லிக்கொண்டு அவருக்கு கவரை சீல் வைத்து அந்த பெட்டியில் தள்ளிவிட்டு பில்லையும் மீதி நாற்பத்தஞ்சு ரூபாயையும் மேசையின் மீது வைத்து நகர்த்தினாள் அந்த பெண். துளி கூட கூச்சம் இல்லாமல் ஏதோ பெரிதாக சாதித்து விட்டது போன்ற ஒருவித மிதப்புடன், பொம்பளைங்களை வேலைக்கு வச்சாலே இப்படிதான் ஒரு வேலையும் விளங்காது என்று முனையபடியே சென்றார் அவர். பின்னாடியே சென்று செவுர்ல ஒண்ணு விடம் போல இருந்தது எனக்கு. நான் கொடுத்த பார்சலுக்கு பில் அடித்துக் கொண்டிருந்தாள் அந்த பெண். அவளுக்கு ஒரு இருபத்தஞ்சு வயது தான் இருக்கும். கடந்த இரண்டு வருடங்களாக எப்போதாவது இங்கு வரும்போது பார்த்து வருகிறேன். புத்தகங்களாக அனுப்புவதால் நான் எழுதுபவன் என்பது அவனுக்கு தெரியும். சாதாரணமாக ஒப்பனைகள் கூட இல்லாத மிக மிக எளிமையான ஒரு பெண். எப்போதும் வண்ணங்கள் மங்கி போன பழைய உடைகள் தான். கழுத்தில் ஒரு பாசியும் காதில் ஒரு பிளாஸ்டிக் கம்மலும். இதையெல்லாம் கூட இன்றுதான் கவனித்தேன். அவளது முகத்தில் அடிபட்ட பறவையின் ஒரு வலி தெரிந்தது. மனதை என்னவோ செய்தது. அங்கு நிலவிய அந்த இறுக்கத்தை கலைப்பதற்காக, எங்கப்பா மகன் அரசுவை காணோம்? அட, உங்களுக்கு அவன் பேர் ஞாபகம் இருக்கா சார்? போன தடவை இங்கே வந்தப்ப என்னோட புக்கில் இருந்த என்னோட ஃபோட்டோ பார்த்துட்டு, தாத்தா இது நீங்கள் தானே, எதுக்கு இதில் உங்கள் ஃபோட்டோ போட்டிருக்குன்னு என்னை கேட்டான். சட்டுன்னு பேரை ஞாபகம் வந்துச்சு. வெளிநாட்டில் இருக்க என் பேரனை பார்த்து ஒரு வருஷம் ஆச்சுல்ல, கொரோனாவால் நாங்கள் அங்கே போக முடியல. அவனும் இதே போல் என் புக்கில் இருக்கிற என் படத்தை காட்டி என் மகன்கிட்ட அப்புச்சி அப்புச்சின்னு சொல்லுவானாம். அதுதான் ஞாபகம் வந்தது. அதனால உன் மகனை பார்க்கும்போது என் பேரன் ஞாபகம் வரும். உன் மகன்தான் பெரிய மனுஷன் மாதிரி எனக்கு பேர் வச்சானே ரைட்டர் தாத்தான்னு. அப்பத்தான் அவன் பேரை கேட்டேன். நீ அரசுன்ன, நான் கூட வித்தியாசமான பேரா இருக்கேன்னு நினை. குடியரசு நாள் அன்னைக்கு பிறந்ததுனால அந்த பேருன்னு சொன்னப்பவே நான் அதை மறக்கலை. அவளையும் அவள் மகனையும் ஒரு பொருட்டாக நினைத்தால என்னவோ கண்களில் ஒரு கனிவு தெரிவு. ஊர்ல அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டேன் சார். ஸ்கூல் அடைச்ச பின்னாடி இந்த ஆஃபீஸும் பூட்டினதுனால நாலு மாசம் நான் வீட்டில் தான் இருந்தேன். ஆனா இன்னும் ஸ்கூல் திறக்கல. வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லை. இங்க கொஞ்ச நாள் வச்சு பார்த்தேன், அவன் ரொம்ப கஷ்டப்பட்டான். ஆமாப்பா, அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்தப்ப கூட தரையில படுத்து தூங்கிட்டு இருந்தான்ல, நான் கூட அவன்கிட்ட பேசல. ஆமா சார், அன்னைக்கு நல்ல காய்ச்சல் அவனுக்கு. உடம்பு சரியில்லைன்னா கூட வீட்டில் பார்த்துக்க ஆள் இல்லை. அதனாலதான் ஒரு மாத்திரையை கொடுத்து இங்கேயே படிச்சு வச்சிருந்தேன். நானும் திடீர்னு இங்கே லீவு போட முடியாது. நான் ஒருத்தி மட்டுமே இருக்கிற கலெக்ஷன் சென்டருங்கிறதுனால முன்னாடி பர்மிஷன் வாங்காமல் லீவு போட்டால் வேலை போயிடும். எனக்கு தான் விதி ஒரு நாளைக்கு பதினோரு மணி நேரம் இதுக்குள்ளேயே ஜெயில் மாதிரி அடைஞ்சு கிடக்கிறேன். அவன் நாலு வயசு பையன், விளையாடுற குழந்தை, பாவமா இருந்துச்சு. அதான் கொண்டு போய் விட்டுட்டேன். இப்போ அவனை விட்டுட்டு இருக்கும் கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது சொல்லுங்க. இந்த மாசம் அவனோட பர்த்டே வரும்போது தான் போய் கூட்டிட்டு வரணும். சொல்லும்போது அவள் கண்கள் கலங்கின. மேசையின் ஓரத்தில் பழைய சோறும் பச்சை மிளகாயும் ஏனென்று காரணம் இப்போது புரிந்தது. என்னுடைய பில்லுக்கு சரியான சில்லறையை கொடுத்துவிட்டு பில்லை வாங்கி கொண்டு வரேம்மா என்றேன். என்னிடம் பாரத்தை இறக்கி வைத்ததாலோ என்னவோ சற்று இலகி போனவளாக, புதுசா ஷார்ட் ஃபிலிம் ஒன்று நடிக்கலாமா சார்? நீங்க நடிப்பீங்களே? இல்லப்பா, ரெண்டு படத்துல நடிக்கிறதா இருந்துச்சு, எல்லாத்தையும் கொரோனா கபலீகரம் பண்ணிட்டு போயிடுச்சு என்று சொல்லி சிரித்தபடி நிதானமாக கவனமாக பார்த்தபடி இறங்கினேன். யோசனை செய்து பார்த்தேன். இது என்ன ஒரு கொடுமையான வேலை. பாவம், பதினோரு மணி நேரம் உணவோ இடைவெளியோ இயற்கை உபாதைகளை போக்கிக் கொள்ளவோ கூட இடைவெளி கொடுக்கப்படாத ஒரு வேலை. இப்படித்தான் நான் ஒரு நாள் நல்ல மழை நேரம் இது போலதான் ஒரு புத்தக பார்சல் அனுப்பிவிட்டு இறங்கி வர முடியாம அங்கே நின்று கொண்டிருந்தேன். மாலை நேரம் வேறு. எனக்கு அவசரமாக சிறுநீர் கழிக்க வேண்டும். ரொம்பவும் தயங்கி, ஏன்பா இங்க பக்கத்துல பாத்ரூம் இருக்குமா? ஒரு நிமிஷம் தயங்கின பிறகு, ரைட் சைடில் இருக்கிற சந்தில் போனால் பின்னாடி இருக்கு சார், கொஞ்சம் மோசமாக இருக்கும் சார் என்றாள். வேறு வழி இல்லாமல் போனேன். அந்த அழுக்கு பிடித்த வளாகத்தின் ஆபாசமான பாத்ரூம் மாநகராட்சி கழிவறையை விட மோசமாக கேவலமாக இருந்தது. இதில் ஒண்ணுக்கு போனால் ஆண்களுக்கே நிச்சயமாக சிறுநீர் தொற்று ஏற்படலாம். பெண்களை பற்றி கேட்கவே வேண்டாம். அந்த வரிசையில் உள்ள கடையில் மொத்தம் குறைந்தது எப்படியும் ஏழெட்டு பெண்களாவது வேலை செய்வார்கள். ஆண்கள் பெண்கள் என்கிற பால் பேதம் இல்லாது எல்லாவற்றுக்கும் ஒரே கழிப்பறை தான். மன் கி பாத்தில் பேசுகிற மகராசன்கள்லாம் சொச்ச பாரத் எந்த மலக்குழிக்குள்ள பதுங்கியிருக்குன்னு யாருமே கேட்பதில்லையா? சொரணை கெட்ட ஜென்மங்களா என்று தோன்றியது. தோழர் ஒருவர் முகநூலில் விமர்சனம் எழுதின பிறகு இரண்டு மூன்று பேர்கள் புத்தகம் கேட்டிருந்தார்கள். நாளையடுக்கு குடியரசு தினம் விடுமுறை என்பதால் இன்றே அனுப்பிவிடலாம் என கூரியர் அலுவலகம் சென்றேன். படியேற போகும்போதுதான் நினைவு வந்தது. அட, அந்த குழந்தை அரசுக்கு நாளைக்கு பிறந்த நாள், அருகிலுள்ள பேக்கரிக்கு போய் கொஞ்சம் கேக்கு வாங்கிட்டு அவனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி கொடுக்கலான்னு முடிவு செய்து உற்சாகமாக படியேறினேன். அங்கே கூரியர் அலுவலகத்தில் யாரோ ஒரு புதிய பெண் உட்கார்ந்திருந்தாள். புத்தக பார்சலை கொடுத்து பில்லை வாங்கி கொண்டு பணத்தையும் கொடுத்த பிறகு அந்த பெண்ணிடம் கேட்டேன், முன்னாடி இருக்கின்ற பொண்ணு இன்னைக்கு லீவாமா? இல்லை சார், அந்த அக்கா இப்ப வேலையில இல்லை. ஏம்மா என்னாச்சு, வேலையை வேணான்ட்டு போயிடுச்சா? இல்லை சார், அது வந்து பரவாயில்லம்மா, என்கிட்ட சொல்லலாம், நான் இங்கே ரெகுலராக வரவன், அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு, நல்லா பழக்கம், அதனாலதான் கேட்குறேன். அவங்க பையனுக்கு நாளைக்கு பர்த்டேன்னு சொல்லி பர் கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவங்க பையனை இங்கே வச்சுக்கிட்டு இருந்தப்ப அவனுக்கு வயிறு சரியில்லைன்னு ரெண்டு மூணு தடவை பாத்ரூம் கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ அவசரத்துல ஏதோ ஒரு தடவை டிராவி சரியா பூட்டாம மறந்து போயிட்டாங்க போல இருக்கு. எப்படியோ யாரோ கலெக்ஷன் பணத்துல மூவாயிரம் ரூபாயை திருடிட்டாங்க. ஈவினிங் கணக்கு போகும்போது தான் தெரிஞ்சுது. எங்கெங்கேயோ அலைஞ்சு ஒரு மணி நேரத்துக்குள்ள யார் யாருக்கிட்டையோ கைமாத்து வாங்கி எப்படியோ கேஷை கட்டிட்டாங்க. இருந்தாலும் கூட கேஷ் மிஸ் ஆனதுனால எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிட்ட. இந்த கஸ்டமரோட டாக்குமெண்ட்ல ஏதாவது மிஸ் ஆயிருந்தா கம்பெனியுடைய பேர் என்ன ஆகுறது? இவ்வளோ பொறுப்பில்லாதவங்களெல்லாம் வேலைக்கு வச்சுக்க முடியாதுன்னு சொல்லி மேனேஜர் அந்த அக்கா வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க சார். பதில் எதுவும் சொல்லாமல் பில்லையும் மீதி பணத்தையும் வாங்கி கொண்டு படியிறங்கி வந்தேன். அந்த பெண்ணின் பெயரை கூட இது நாள் வரையில் நான் கேட்கவில்லை. அவள் எங்கே குடியிருப்பாள்? அந்த குழந்தையின் பிறந்த நாளை கொண்டாடும் ஆசையில் ஊரிலிருந்து அவளை அழைத்து வந்ததால் அதன் காரணமாக இருந்த வேலையும் போயிற்று. வண்டியை ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த குழந்தை அரசுக்கு வாங்கின கேக் டப்பாவை அந்த மேஜையின் மேலே விட்டு வந்தது நினைவுக்கு வந்தது.
அந்த புதிய பெண் மேலேருந்து சார் சார் என்று அழைக்கிற சத்தமும் காதில் விழுந்தது. இது என்ன அவலமானது ஒரு வாழ்க்கை! பத்து பேருக்கு பல்லு குச்சி, ஒருத்தனுக்கு தலைச்சுமை. களவாடியவனுக்கு ஒரு நாள் கை செலவு, பறி கொடுத்தவளுக்கு ஏற்கனவே உள்ள கடனோடு மேலும் சுமை. வாழ்வாதாரமான வேலையும் போனது. அந்த பிஞ்சு குழந்தையின் பிறந்த நாளில் அவன் காரணமாக இருந்த வேலையும் பறி கொடுத்து விட்டு அம்மாவும் மகனும் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார்களோ? மரங்களை வெட்டினதுனால காணாமல் போன பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்று தோன்றியது. யோசனை செய்து பார்த்தால் நம் கண்களுக்கே புலப்படாமல் நம்மை சுற்றி சுற்றி எத்தனை அவலங்கள். அந்த நெடுஞ்சாலையில் ஓடிக்கொண்டிருந்த நூற்றுக்கணக்கான வாகனங்களின் கும்பலில் கரைந்து போய் நான் வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்தேன். ஆ.